Hi friends, welcome back to Sasti Vel channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. வாங்க, என்னுடைய வீட்டில் என்னுடைய மணி பிளான்ட்டை நான் எப்படி வளர்க்குறேன் அப்படின்றத பார்க்கலாம். கிச்சனில் வந்துட்டு நான் ரெண்டு பாட்டிலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மணி பிளான்ட் போட்டு வச்சுருந்தேன். போட்டு வச்சுட்டு ஒரு வாரமாக நான் ஊருக்கு போயிட்டேன். ஊருக்கு போயிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்க்குறேன், வெயிலுக்கு அதுக்கும் ஜன்னல் மேலே நம்ம வச்சுருக்குறோம் இல்லையா, அதனால் ஃபுல்லாக ஒரு பாட்டிலில் பார்த்திங்கன்னா வேரெல்லாம் அழுகிருச்சு. ஆனால் செடி நல்லா தான் இருக்குது. இன்னொரு பாட்டிலில் பார்த்திங்கன்னா வேர் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு அந்த ரெண்டு செடியுமே பிடிக்கல. அப்படியே நான் எடுத்துகிட்டு அந்த வேர் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு இல்லையா, அதை மட்டும் எடுத்துகிட்டு வேற ஒரு தொட்டியில் அப்படியே பக்கத்தில் போ ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணுகிட்ட அப்படியே நடுறதுக்கு கொடுத்துட்டு அதை நட்டுக்கிடுச்சு. அதுக்கப்புறமா பாட்டிலெல்லாம் நலி நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு ப்ரஷ் போட்டு அதெல்லாம் அப்படியே அந்த வேரெல்லாம் பிடிச்சிருக்கும் இல்லையா உள்ளே, அப்படியே நல்லா க்ரீனாக அப்படியே ஒரு மாதிரி அழுக்கு படிஞ்ச மாதிரி பாசி படிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் க்ளீ நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வெளியில் நம்ம வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறனால எதுவும் வைக்காதீங்க செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு மனசு கேட்காம ஒரு மணி பிளான்ட் மட்டும் நான் ரொம்ப நாளாகவே வச்சுக்கிட்டே இருக்கிறேன். இந்த மணி பிளான்ட் அப்புறம் நம்ம தீபாவளிக்கு ஒரு மூணு நாளைக்கு அப்புறமா நான் ஃபுல்லாக எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுட்டேன். அப்போல்லாம் நான் வீடியோவே போடவே ஆரம்பிக்கலை. ஃபுல்லாக எல்லாம் கட் பண்ணிவிட்டு அப்படியே விட்டது தான். ஒரு இது வரைக்கும் ஒரு இலை கூட பழுத்து பல இலையே கிடையாது. நல்லா காஞ்ச இலையுமே அந்த மாதிரி எதுவுமே வரவே இல்லை. ரொம்ப சூப்பராக ரொம்ப க்ரீனாக அப்படியே அந்த கொழுந்து தலையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு லைட் க்ரீனாக அழகாக சூப்பராக வந்துச்சு. எனக்கே நானே கண்ணு படுற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ அழகாக வெட்டின உடனே பார்த்திங்கன்னா அந்த ஸ்பாட்டில் டக்கு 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 டக்குன்னு மேலே நல்லா வளர்ந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த நம்ம வீட்டுக்கு வாசலில் பார்த்திங்கன்னா நான் வீட்டுக்குள்ளே இருந்ததுன்னா லெஃப்ட் சைடு தான் நான் வச்சுருக்கிறேன். ஆனால் வெயில் வந்து படும், நல்லா லை நல்லா வெயில் படும், லைட்டாக வெயில் படும். அங்கே பாருங்கள், நம்ம வீட்டு நிலவாசலை தொட்டுட்டு இருக்கிற மாதிரி நல்லா நான் வெளியிலேருந்து வந்தாலே மணி பிளான்ட் அண்ணாந்து பார்க்குற மாதிரி தான் வரும். ஓ, இங்கே வரைக்கும் வந்துருச்சா அப்படின்ட்டு நான் டெய்லி பார்த்துட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து மணி பிளான்ட்டு, ரைட் சைடு வந்து துளசி மடம் வச்சுருப்பேன். நம்ம வீடு எப்போவுமே நிலைவாசல் நீட்டாக அழகாக எப்போவுமே வச்சுருப்பேன் நான். வெள்ளி செவ்வாய்க்கு சொல்ல தேவையே இல்லை. என் பையன் கூட சொல்லுவான், கதவுக்கே நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுருவீங்கம்மா, அவ்வளோ அழகாக நீட்டாக மஞ்சள் குங்குமத்தோடு வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் இந்த மணி பிளான்ட் செடிக்கு பார்த்தீங்கன்னா நான் என்ன தண்ணி போடுறேன் தண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரிசி கழுவுவோம் பார்த்தீங்களா, அன்றாட நம்ம அரிசி கழுவுற தண்ணியை தான் நான் வந்து இந்த மணி பிளான்ட் செடிக்கு வந்து ஊற்றுவேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் அப்புறம் இந்த காயெல்லாம் நம்ம வெட்டிட்டு போடுவோம் இல்லையா, அந்த அதெல்லாம் நான் குப்பையோடு தான் நான் போடுவேன். ஏன்னா நம்ம ஒரு செடி தானே வச்சுருக்குறோம், வேறு செடி நிறைய நம்மக்கிட்ட இல்லை. அதெல்லாம் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் காய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அலசி விட்டுட்டு அந்த தண்ணியை மட்டும் வச்சுட்டு அந்த சருகு குப்பையெல்லாம் அப்படியே போட்டுருவேன். அப்போ அந்த இஞ்சின தண்ணியெல்லாம் இருக்கும்ல, அதையும் நான் ஊற்றுவேன். ஒரு சில நாள் பார்த்தீங்கன்னா, அதாவது மந்த்லி ஒன்ஸ் அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை பால் இருக்குது பார்த்தீங்களா, பால் பச்சை பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, காய வச்ச பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு குண்டால பார்த்தீங்கன்னா ஊற்றிக்குவே தண்ணியும் பாலும் ஊற்றி அந்த மாதிரி ஊற்றுவேன். அந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு ஒரு மாதம் ஒரு ஒரு மூணு டைம் நீங்கள் ஊற்றுங்களேன். ஊற்றிட்டு உங்கள் செடியில் மண்ணில் போய் பாருங்களேன், அப்படியே நத்தை மாதிரி குட்டி குட்டியாக நத்தையெல்லாம் அப்படியே இருக்கும். அதை நான் ஒரு நாள் நான் ஒரு வீடியோவாக நான் போட்டு காட்டுறேன் பாருங்களேன். இவன் நான் எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். ஏன்னா உள்ளே ஃபுல்லாக நல்லா அது எப்படி காடு மாதிரி வளர்ந்துருச்சு. அதனால் தள்ளி விட்டு தள்ளி விட்டு என்னால் அது வீடியோ எடுக்க முடியலை. யாராவது வீட்டில் இருந்து இருக்கிறப்ப நான் அந்த நத்தையெல்லாம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அந்த பால் வாசத்துக்கே நத்தையெல்லாம் கண்டிப்பாக வந்துருங்க. இந்த மாதிரி எனக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த தொட்டியில் இருந்துச்சு, இப்போவும் இருக்குது. ஏன்னா அந்த பால் ஊற்றுனா அந்த மாதிரி வருமாட்டிருக்குது, எனக்கு தெரியலை. ஆனால் பால் ஊற்றுனதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி வருது. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். குட்டி குட்டியாக இருக்கும் நத்தை. அப்புறம் காலையில் விடிஞ்சோடனே நான் எடுத்து பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே லைட் லைட்டாக அப்படியே எந்திரிச்சு அப்படியே மெல்ல ஊர்ந்து அப்படியே போகும். அதிலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு குச்சி நல்லா வெட்டிட்டு கட் பண்ணிவிட்டு அங்கே பாருங்கள் வேர் தெரியுதா, இந்த மாதிரி நம்ம வந்து வெட்டிக்கணும். ஒரு இலையை மேலே விட்டுட்டு அந்த கீழே இருக்கிறத அந்த வேர் வந்துட்டு உள்ளே போகிற மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி வச்சுக்கணும். கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இலையை வேணால் நீங்கள் கிள்ளி விட்டுறலாம். கிள்ளி விட்டுட்டு உள்ளே பாட்டிலை வச்சிட்டிங்கன்னா உள்ளே நல்ல வேர் நாய் அந்த பாட்டிலேருந்து எடுக்கிறப்ப வேர் எவ்வளோ வேர் பார்த்தீங்க, அந்த மாதிரி கச்ச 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 கச்சன்னு வந்துடும். எனக்கு ஒரு நாள் மணி பிளான்ட் வாடவே வாடவே வாடாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இலை பழுத்து தான் போகுமே தவிர வாடாது. அதை நான் வாடவும் விட மாட்டேன். ரொம்ப க்ரீனிஷாக உண்மையிலே மணி பிளான்ட் சூப்பராக இருக்கும். டக்குன்னு நம்ம வீட்டில் வந்து வளரக்கூடிய செடி மணி பிளான்ட்டு தாங்க. உங்கள் வீட்டில் இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கி வைங்க, அழகாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே இன்டோர் லீஃபாக கூட நம்ம வந்து இந்த மாதிரி பாட்டிலெல்லாம் அங்கேயும் இங்கேயும் போட்டு வச்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு போட்டு வச்சுருந்தேன். போட்டு வச்சுட்டு ஊருக்கெல்லாம் எங்கேயாவது போயிட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து டெய்லி நம்ம வந்து ஸ்ப்ரே அடிக்கணும், தண்ணியெல்லாம் நிறைய வச்சுக்கணும். நம்ம பாட்டிலுக்குள்ளே இந்த மாதிரி மணி பிளான்ட்டை வச்சு வச்சுட்டோன்னா அது சீக்கிரமே தண்ணி நல்லா உறிஞ்சுங்க.
சீக்கிரமே தண்ணி நல்லா உறிஞ்சு தண்ணி காலியாயிரும். இந்த மாதிரி ஒரு முக்கால்வாசி நம்ம தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு அப்படியே நம்ம வச்சுக்கிறலாம், அழகாக இருக்கும். இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா ஒன்று ப்ளெயின் பாட்டில் தான், இன்னொரு பாட்டில் பார்த்திங்கன்னா அது ஃபெவிகால் இருக்கு இல்லையா, அதை வந்து தண்ணியில் கரைச்சிட்டு நல்லா பாட்டிலில் ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மணல் இருக்குது பார்த்திங்களா, அந்த மணலில் வந்துட்டு நல்லா பிரட்டிக்கிட்டேன் நான் அந்த பாட்டிலை. அதுக்கப்புறமா நல்லா காஞ்சதுக்கப்புறமா மறுபடியும் பார்த்திங்கன்னா ஃபெவிகால் போட்டு நல்லா கலர் வாங்கிட்டு வந்து பெயிண்ட்டு வாங்கிட்டு வந்து எனக்கு வேணுன்ற டிசைனில் நான் அடிச்சுக்கிட்டேன். அந்த அழகாக இருக்குதா அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி ரெண்டு மூணு பாட்டில் இந்த மாதிரி இருக்குது என்கிட்ட. நான் தான் வைக்காமல் வச்சுருக்கேன். வெயில் காலம்லாம் முடியட்டும், அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வீடெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப தூசியாக அந்த மாதிரிலாம் இருக்கும். சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்.